ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் இருபத்தி எட்டு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மக்கள் மனிதகுல சேவையே இறைவனுக்கு ஆற்றும் சேவை என்கிறார்கள். மானவ சேவா மாதவ சேவா, அது ஒரு உண்மையான கூற்றே. ஆனால் மக்களின் தெய்வீகத்தில் நம்பிக்கையின்றியும் பெயர், புகழ் மற்றும் ஒருவரது செயலின் பலனின் மீது ஒரு கண் வைத்து கொண்டும் சேவை செய்யப்பட்டால் அந்த கோஷத்தை வெறுமனே திரும்ப திரும்ப கூறுவதால் எந்த பயனும் இல்லை. ஒருவர் ஆற்றும் செயல் எதுவானாலும் ஒருவர் இறை தியானத்தை இடையறாது ஒரு நண்பனாக கொண்டும் மக்களின் இன்றியமையாத இறைத்தன்மையில் நம்பிக்கை கொண்டும் இருந்தால் பின்னர் இந்த வார்த்தை நியாயமானதாக இருக்கும். இறை சிந்தனைகள் இன்றி இறைவனுக்கு சேவையாற்றுவது என்பது எங்கிருந்து உருவாகும்? இப்படிப்பட்ட அனைத்து பேச்சும் ஒரு நாடகமே. இதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதற்கு பதிலாக இறைவனை மனதில் கொண்டு சத்தியத்தின் பாதையில் தார்மீக அம்சங்களுக்கு ஏற்ப செய்யப்படும் எதுவானாலும் அதை இறைவனுக்கு ஆற்றப்படும் தன்னலமற்ற சேவை என கருதலாம். உண்மையில் இடையறாது இறை தியானத்தில் ஆழ்ந்திருக்கும் எவரும் வேறு எந்த பணியையும் செய்ய தேவையில்லை. அவர்களது பிரார்த்தனையின் பலனே உலகை புனிதமாக்கிவிடும். ஆனால் அனைவரும் இவ்வாறு ஈடுபட முடியாது என்பதால் அந்த நிலையை அடைவதற்காக மனதை பரிசுத்தப்படுத்துவதற்கும் ஆசைகளை குறைத்துக் கொள்வதற்கும் முயலுங்கள். பிரேமை வாகினி அத்தியாயம் எழுபத்தி ஒன்று. சேவை மனிதர்களை ஒருவருக்கு ஒருவர் நெருக்கமாக்கி பரிவையும் நட்பையும் வளர்க்கிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.